ஏற்கனவே கிளேசியர்ஸ் அங்கே அங்கே வந்து பனிப்படலம் இருக்கும், பாறைகள் மாதிரி பனிப்பாறைகள் மாதிரி இருக்கும். அந்த மேக வெடிப்பில் அதை அடிச்ச அடியில் அந்த பனிப்பாறைகளும் சேர்ந்து அடிக்கும் பொழுது அது அப்படியே அந்த பனி வந்து வெட்டக்கூடிய தன்மை உடையது.
இப்ப இந்த மேக வெடிப்பு அப்படின்றது அது எல்லாமே ஒரு ஃபார்ம் ஆகி ஆஹ் ஒரு இடத்துக்கு வரும்போது அதை Predict பண்றது அப்படின்றது நம்ம கிட்ட அந்த டெக்னாலஜி இல்லையா உலக அளவுலயே?
பொதுவாகவே ஒன் ஹவருக்குள்ள நூறு மில்லிமீட்டர் மழை, அதாவது பத்து சென்டிமீட்டர் மழைக்கு மேலே போனால் அந்த பகுதி வந்து கண்டிப்பாக வந்து நில நில நிலச்சரிவு ஏற்படும். இப்போ ஒரு சாதாரண ஒரு காங்கிரீட் ஸ்ட்ரக்சரோ இல்லை நகரங்கள் இல்லாமல் இருந்தால் அந்த மழை அழிவில் இயற்கை அழிவோடு போயிடும். வெள்ளமாக மாறும் பொழுது அந்த வெள்ளம் கீழே உள்ள ஐஸ் கட்டிகளையும் ஐஸ் பாறைகளையும் ந நவுத்திக்கிட்டு வரும். அந்த தண்ணீரும் ஐஸ் பாறைகளும் நகர்த்தி வரும் பொழுது அதனுடைய சேதாரங்கிறதுங்க ஒரு அதிபயங்கரமாக இருக்கும். uttarakhand ஓட மக்கள் மாதிரி உங்களுக்கு மனதைரியம் யார் இருக்காது. இந்த மாதிரி சவால்களை சந்திச்சுக்கிட்டு அங்கேயே தானே இருக்காங்க. தீவிரமாக நம்ம எடுத்து இந்த இதை சரி பண்ணோம்னா கூட இன்னும் மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் ஆகும்.